நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
Guys, welcome to C P M vlog three sixty. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி வர ரெண்டு மூணு மாதத்தில் ஆனால் விநாயகர் சதுர்த்தி வீடியோ தான் பார்க்க போகிறோம். பைபாஸில் ஓமலூர் salem airport பக்கத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் தான் விநாயகர் செய்கிறாங்க. வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். வாங்க ஒவ்வொரு தகவலாக சொல்கிறோம். அண்ணனும் சொல்லுவார். கடைசியில் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் தெரியும். அண்ணன் மிக மிக குறைஞ்ச விலையில் கொடுக்குறாரு. வாங்க ஒவ்வொன்றா படித்து பார்ப்போம். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்கிறோம். ஏர்போர்ட்லேருந்து ஐநூறு மீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. பாருங்க, ஒவ்வொன்றா படிப்போம். ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ வளரும் செல்வ விநாயகர் சிலைகள் கலை கூடும் இடம். நம்மிடம் ஒன்றடி முதல் பன்னெண்டு அடி வரை விநாயகர் சிலைகள் முறைப்படி செய்து தரப்படும். செல் நம்பர் இடம் salem airport எருதில் தொப்பூர். பாருங்க, அந்த போஸ்ட்லேருந்து பாருங்க, இந்த பக்கம் ஸ்ரீ பாலகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரி, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நாங்கள் இதுதான் அந்த ரூட்டு. இதில் வந்து ஒரு நூறு மீட்ரு வரும். நீங்களே பாருங்கள், இதில் வந்து நூறு மீட்ரு வரும். அங்கே போயிட்டு பக்கத்தில் காமிப்போம். ஸ்ரீ செல்வ விநாயகர் கலை கூடும் இடம் தொப்பூர். பாருங்க வந்தாச்சு. இதான் என்ட்ரன்ஸு. பாருங்க உள்ளே போகிறோம், போய் பார்ப்போம். முன்னாடியே பாருங்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் பெயிண்ட் அடிக்கல, பெயிண்ட் அடிச்சு போச்சோம். இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே பாருங்கள், வந்தாச்சு. ஒவ்வொரு தகவலாக பார்ப்போம் விநாயகரை. பாருங்கள் நீங்களே விநாயகர்லாம் பின்னாடி எப்படி இருக்குன்ட்டு. அங்கே ஒவ்வொரு விநாயகர் எப்படி இருக்குன்ட்டு நாமளே எக்ஸ்பிளைன் பண்ணி பார்ப்போம். அண்ணன் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார், நம்மகிட்ட சொல்லிட்டாரு. அதனால் நாம் ஒவ்வொன்றா எப்படி இருக்குதுன்ட்டு பார்ப்போம். மக்கள் பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க. நான் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? அது என்ன ஊரில் அமைஞ்சிருக்கு விநாயகர்? எல்லாம் அட்ரஸோடு சொல்கிறீங்களா?
ஆ ஸ்ரீ கிருஷ்ணா வளரும் செல்வ விநாயகர் சிலைகள் கலைக்கூடம், சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம்.
ஆ
இங்கே குப்பூர் ஏர்போர்ட்டுக்கு நியர்பை ஒரு ஐநூறு மீட்டரில் கடை இருக்குது, நம்மளோட கடை. நம்மகிட்ட ஆறு அடியிலேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் விநாயகர் சிலைகள், மண் சிலைகள் மற்றும் பேப்பர் கூழ் காகித சிலைகள் நம்மகிட்ட அட்டை சிலை. வணக்கம்.
பெயிண்டிங் பற்றி கொஞ்சம். பெயிண்டிங்
அதாவதுங்க, இது வந்து கெ கிழங்கு மாவில் செய்கிறது தாங்க.
ஆ
வந்து பெயிண்டிங் எல்லாமே வாட்டர் பேஸ் பெயிண்ட் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
கெ கெமிக்கல் எதுவுமே இல்லை, பிஓபி மாவு எதுவுமே அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. சுற்றுச்சூழலுக்கு இயற்கைக்கு எந்த ஒரு முரணான இதாக இல்லாமல் சுத்தமானதாக செய்ய போகிறோம்.
ஆ ஆ
மீனுக்கு இறையா கரைச்சாலும் மீனுக்கு இறையா வர்ற மாதிரி தான் இது நம்ம செய்யப்படுதுங்க.
எல்லா இடத்துலயோட கம்மியாக இருக்குமா இல்லை வீடியோவில் பார்க்க மாதிரி ஒரு மாதிரி?
எல்லா இடத்தோட கண்டிப்பாக கம்மியாக தான் வரும்.
ஆ
இப்போ வந்து ரேட் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறதில்ல. அதனால தான் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கஸ்டமர்ஸ் ஹாயின்னு மெசேஜ் போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு உங்களுக்கு வந்துடும்.
ஆ இல்லை இங்கே வீடியோ ஃபோனில் ஒரு மாதிரி, இங்கே வந்தால் ஒரு மாதிரி இருக்கும்.
நீங்கள் அதை வச்சு இங்கே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மாதிரி வாய்ப்புகள் இல்லை.
ம்
அதனால தான் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் ரேட் அம் ஆட்டோமேட்டிக்காக அமுச்சு விட்றோம். அதை செட் பண்ணி வச்சுருக்கு, அது மாதிரி போயிடும். இன்னொன்று என்ன, ம்
இல்லை புதுசாக கொண்டு வந்துருக்கீங்களா இல்லை நீங்கள் புதுசாக கொண்டு வந்துருக்கீங்களா இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணுற மாதிரி இந்த வருஷம் இல்லை வருஷம் வருஷம் இருக்குதா?
வாட்ஸ்அப்பில் பிஸ்னஸ் வாட்ஸ்அப்பில் இல்லை, இந்த வருஷம் தான் அது புதுசாக பண்ணுது.
ஆ
ஏன்னா ஃபோனில் ஒரு ரேட் சொல்கிறாங்க, நேரில் வந்து ஒரு ரேட் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சில இடத்துல கம்ப்ளைண்ட் வந்ததுனால நம்ம சைடு வரல.
ஆ ஆ
இருந்தாலும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஃபோனில் இப்போ ஃபோனில் மெசேஜில் வருது என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ம் இங்கே வந்தாலும் குறைச்சி கொடுப்பீங்களா இல்லை
அது வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம ஹாயின்னு அனுப்பிச்சுடும் போது அவங்களுக்கு ரேட்டு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். எல்லா சைஸுக்கும் ரேட்டு வந்து கரெக்டாக இருந்தால் நம்மகிட்ட வந்து புக் பண்ணிக்கலாம்.
இல்லை குறைச்சி கொடுப்பீங்களா இல்லை அதோட கொஞ்சம்?
முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே குறைச்சி தான் பண்ணுது.
ஆ
அதோட குறைச்சி பண்ண முடியாது. அதுலேயே ரெண்டு மினிமமும் மேக்ஸிமமும் போட்டிருப்போம்.
ஆ
அதில் வந்து அந்த ரேட்டில் மேக்ஸிமம் சொல்லி அப்புறம் மினிமமாக வந்து நம்ம பண்ணிக்குவோம். அது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஏர்போர்ட்டுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லை?
ஏர்போர்ட்லேருந்து ஐநூறு மீட்ரு தாங்க.
ஆ
எல்லாருக்கும் அங்கே யார் கேட்டாலுமே சொல்லுவாங்க.
ஆ
இங்கே நம்மகிட்ட இங்கே குடோன் இருக்கிறத சொல்லுவாங்க.
ஆ
அப்படி இல்லைனாலும் கால் பண்ணாலும் இது பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ வந்து கிடையாதுங்க.
உங்கள் பேர்? ஆ
ஃபோட்டோ நம்ம வந்து இது பண்ண முடியாது. இப்போ வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்துக்கிட்டா தான்.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து அமுச்சிட முடியாது. அப்படி அமுச்சுட்டாலும் அதை வந்து ஒருத்தர் ஆன்லைன் புக்கிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க.
ஆ ஆ
ஃபோனில் பண்ணும்போது சிலை வந்து ஒரு மாதிரி இருக்குதும்பாங்க. நேரில் வரும்போது எனக்கு அந்த இது இல்லை மாறி போச்சும்பாங்க. இதனால் குழப்பம் வரும். யா புக்கிங் பண்ணணுன்னாவே கண்டிப்பாக நேரடியாக தான் வரணும்.
நேரடியாக
நேரடியாக தான் வந்து புக்கிங் பண்ண முடியும். வந்து ஆன்லைன் புக்கிங் கிடையாது. அதே மாதிரி கண்டிப்பாக ஃபோட்டோ கிடையாது. விலைப்பட்டியல் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன்.
ஃபோட்டோ வந்து நிறைய பிரச்சனை வர்றதுனால நிறைய பிரச்சனை வர்றதுனால கொஞ்சம்.
நிறையா பிரச்சனை வருது. ஒரே ஃபோட்டோவை நாலு பேர் வச்சுட்டு எனக்கு இந்த சிலை கொடுங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க.
ஆ ம் ஆ எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த தொழிலை?
இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் தவிர்த்து ஒரு ஏழு ஆறு ஏழு வருஷமாக பண்ணிட்டு
ஆறு வருஷமாக இதே இடத்துல.
இதே இடத்துல தான் பண்ணிட்டு.
வணக்கம், நீங்கள் தான் பெயிண்டரா?
ஆமாம், நாங்கள் தான் பேர்.
உங்கள் பேர்?
என் பேர் நாகராஜ்.
இல்லை இதே ஊரா இல்லை வெளியூரா?
இல்லை, நான் வந்து விழுப்புரம்.
ஆ, நீங்கள் மட்டும் வந்துருக்கீங்களா உங்கள் கூட யாராச்சும் வந்தாங்களா?
விழுப்புரம். என் கூட பெயிண்ட்டுங்க ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க.
உங்களை உங்கள் சார்பாக?
எங்கள் சார்பாக மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆ,
நாங்கள் வந்து இப்போ விநாயகர் சிலைன்றதுனால இந்த விநாயகர் சதுர்த்தி வரும்போது நாங்கள் வந்து இந்த ஒர்க் பண்ணி கொடுப்போம், இங்கே வந்து பண்ணுவோம்.
இங்கே வந்து எத்தனை வருஷமா?
இது நாங்கள் ரெண்டு மூணு வருஷமாக வந்து இங்கே பண்ணி கொடுக்குறோம். ஓனர் வந்து செல்லத்துரை.
ம், உனக்கு தெரிஞ்சவரா இல்லை பழக்கமா?
அதே மாதிரி என்ன இல்லை, பழக்கம் தெரிஞ்சவர் தான்.
ஆ
அதே மாதிரி இங்கே பண்ணுறது எல்லாமே ஃப்ளோர் சென்ட்டு, வாட்டர் ப்ரூஃபு, எல்லாமே குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி.
ஆ, ஒரிஜினல். ம்,
நாங்கள் கேட்குற மாதிரி மெட்டீரியல் வசதி ஓனர் பண்ணி கொடுக்குறாரு.
டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்களா லேட் பண்ணுவாங்களா?
பண்ணி இல்லை பண்ணி கொடுத்துறாரு உடனே.
ம்
தரமான மெட்டீரியல் தான் வாங்கி தர்றாரு. எல்லாமே ஃப்ளோர் சென்ட்டு, அல்டிமா, இந்த மாதிரி கெமிக்கல் எல்லாம் எதுவுமே கிடையாது.
ம், கெமிக்கல் இல்லாமல்.
எல்லாமே கிழங்கு மாவில் செய்கிறோம்.
ம் ம்
கிழங்கு மாவில் செய்கிறதுனால என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, கரைக்கும் போது மீன்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, மனித ம மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம்.
மீன்களுக்கும் அது இரையாயிடும்.
பெயிண்ட்டு எந்த பாதிப்பும் வராது மக்கள் தண்ணிக்கு.
பெயிண்ட்டு எந்த ஒரு பாதிப்பும் வராது, தண்ணிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
ஆ.
எல்லாமே வாட்டர் ப்ரூஃபுங்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எல்லாமே கிழங்கு மாவு. இப்போ என்ன இப்போ இது
எத்தனை நாளில் பெயிண்ட் அடித்து முடிப்பீங்க? ஒரு ஒரு விநாயகருக்கு அடிக்க எத்தனை நாள் ஆகும்?
ஒரு விநாயகருக்கு அடிக்கிறோம்னா இல்லை, ஒரு நாளைக்கு பதினஞ்சு உருப்படி அடித்து கலர் போட்டு வாஷ் பண்ணி கண்ணு மூக்கு.
ஆ, பெயிண்ட் இருக்கிற விநாயகர்லாம் மொத்தம் எத்தனை நாள் அடித்து முடிச்சிங்க?
இதை இப்போ நாங்கள் வந்து ஒரு மாதமாக ஒரு மாதமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஒரு மாதமாக அடிக்கிறீங்க.
இப்போ பெயிண்டிங் வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது, ஜிகினா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆ
அதே மாதிரி கஸ்டமர் வந்து கேட்குற கலரும் நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், கஸ்டமர் வருவாங்க, எனக்கு இந்த கலர் தான் வேணும், டார்க்காக வேணும், லைட்டாக வேணும், இல்லை பிளாக் கலரில் எங்களுக்கு வேணும் அப்படிம்பாங்க.
டார்க்காக வேணும், லைட்டாக. ஆ ஆ
அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ கஸ்டமருக்கு தகுந்த விருப்பம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆ ஆ
ஓனர் வந்து அதை பண்ணி கொடுத்துருவாரு. இல்லை இது சிலை முடிஞ்சு போச்சு, இது மாற்றி தர முடியாது அப்படின்னு ஓனர் சொல்ல மாட்டார்.
ஆ
கஸ்டமர் விருப்பத்துக்கு நடந்துக்கிறார்.
நீங்கள் டார்க்காக வேணாலும் பண்ணி கொடுங்க, லைட்டாக
டார்க்காக இருந்தாலும் பண்ணி கொடுப்போம், லைட்டாக கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
கலர் அடிச்சதுக்கப்புறம் திருப்பி இது வேணாம்னா பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை ஒவ்வொரு டைம்?
கலர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து எங்களுக்கு இந்த கலர் வேணாம் வேறு கலர் அப்படின்னு கஸ்டமர் கேட்கும் போது அது ஓனர் பண்ணி கொடுக்குறாரு, அவர் பண்ணி தருவார்.
ஆ ஓனர் நீங்கள் நீங்கள் அடித்து கொடுப்பீங்களா?
நாங்கள் அடித்து கொடுப்போம். அவர் சரி இதை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லுவார்.
எந்த தொழில் மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு எதாவது பண்ணுறீங்களா பெயிண்ட் அடிக்கிறது?
இது இந்த தொழில் கோயில் ஒர்க்கு, இந்த மாதிரி விநாயகர் சிலை work, beat work, designs, artist work, சுவர் விளம்பரம், படம் வரைகிறது, எல்லா ஆளினால் எல்லா ஊருக்கும் போவோம், எல்லா ஊருக்கும் போவேன்.
ஆ ம். இல்லை எல்லா ஊருக்கும் போகிறீங்களா இல்லை இங்கே எல்லா ஊருக்கும் போகிறீங்க? கூப்பிட்ற ஊருக்கு போய் பண்ணிடுவோம்.
ஆமாம், கூப்பிட்ற ஊருக்கு நான் போயிட்டாரு.
உங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாமா?
Okay sir.
ம்.
ஆ.
குட்டியாக விநாயகர்லாம் வச்சுருக்காங்க. இதில் கம்மி ரேட்டு தான் வரும். இந்த பக்கம் பாருங்கள், சும்மா பட்டாசாக வச்சுருக்காங்க. கலர் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. விநாயகராக பாருங்கள், உள்ளே பாருங்கள் எப்படியே மாடு வச்சுட்டு சும்மா கெத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பாருங்கள் அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள், இந்த கோல்டன் கலர் மாரி இது கொஞ்சம் அப்படியே டார்க்காக செம்மையாக இருக்குது. நாங்கள் அடுத்தது போய் பார்ப்போம் ஒவ்வொன்றா. இது எத்தனைன்னு தெரில, கரெக்டாக பாருங்கள். சும்மா விநாயகர் அல்டிமேட்டாக இருக்கிறாங்க. போய் பாருங்கள், விநாயகர் அப்படியே செம்மையாக இருக்கிறாங்க. எது நல்லா இருந்துச்சோ அது பார்க்கலாம். இது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், சும்மா கையில் லட்டு வச்சுட்டு செம்மையாக இருக்கிறாரு. மேலே வந்து அப்படியே கண்ணில் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக மூக்குக்கெலாம் கலரிங் பண்ணி செம்மையாக வச்சுருக்காரு. அதோட அந்த கண்ணு பாருங்கள், இந்த கலரிங் பாருங்கள். கால்கிட்ட பாருங்கள், அப்படியே தும்பிக்கை வச்சுட்டு விநாயகர் இருக்கிறாரு. அது கீழேயே இது கீழே பாருங்கள், மூசிகர் அப்படியே அப்படியே கெத்தாக நின்றுட்டு இருக்காரு மேலே லட்டு வச்சுக்கிட்டு.
இது பாருங்க, கலரிங்லாம் வேறு லெவல். மேலே கோல்டன் கலர் பண்ணியிருக்காங்க ஜிகினா போட்டு. இந்த கண்ணுக்கு பாருங்க, கண்ணு அந்த மூக்குக்கு மேலே பாருங்க, அப்படியே கலரிங் செம்மையாக பண்ணியிருக்காங்களா. அப்படியே கீழே பாருங்க, சிங்கத்து மேலே உட்காந்துருக்கா, சிங்கம் சைடில் இருக்குது, அப்படியே இருக்கிறாரா, சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் பாருங்கள். அடுத்தது போய் பார்ப்போம். பக்கத்தில் பாருங்கள், சும்மா மயில் மாரி போட்டிருக்காங்களா, மயில் மாரி போட்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க. கீழே பாருங்கள், அப்படியே மயில் வரைஞ்சிருக்காங்க. அது மேலே பாருங்கள் மயில் இருக்குது, கையில் லட்டு வச்சுருக்காரு. அப்படியே பாருங்கள், மே மேலே கோல்டன் கலர் பண்ணியிருக்காங்க, தெரியுதா? மேலே இந்த ஓனாக பாருங்கள். கீழே பாருங்கள், இதுதான் அந்த இது மயில். அப்படியே மயில் ரேகை, மயில் மயில் பாருங்கள், மயில் தோகை. இது பாருங்கள், இதுலேயே ஒரு அப்படியே சிவ சிவன் மாரி நம்ம வரைஞ்சிருக்காங்க, தெரியுதா? இது பாருங்கள், பசு மாடு மாரி இருக்குது பக்கத்தில். இந்த விநாயகர் பாருங்கள், மேலேருந்து பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றா. கீழே பாருங்கள், பசு மாடு அப்படியே மேலே சைடில் வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது. விநாயகர் பாருங்கள் முழுசாக. மேலே பாருங்கள், கோல்டன் கலர் அடித்து கண்ணெல்லாம் பாருங்கள் செம்மையாக வச்சுருக்காங்க. கீழே பாருங்கள், ரெண்டு பக்கமும் சிங்கம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் கையில் பாருங்கள் சங்கு மாரி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள் ஏதோ வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள் இப்படி வச்சுருக்காங்கன்ட்டு. கீழே பாருங்களேன், அரக்கன் படுத்துட்டு இருக்கிற மாதிரி சும்மா கெத்தாக இருக்குதா? கீழே படுத்துக்கிற அரக்கன் அதுமாரி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், புது புது மாடலாக வச்சுருக்காரு. இந்த விநாயகர் பாருங்கள், மேலே வந்து வச்சுருக்காங்க. மேலே வேல் வச்சுட்டு கெத்தோடு இருக்கிறாரு. கீழே பாருங்கள், தும்பிக்கை சும்மா வச்சு.
அடுத்து இந்த விநாயகர் பாருங்கள், சும்மா வேறு லெவல் வேல் வச்சுட்டு பாருங்கள், கெத்தாக இருக்குது. கீழே பாருங்கள், கலரிங்லாம் சும்மா டார்க்காக போட்டிருக்காங்க, ஜிகினா போட்டு. இது பாருங்கள், ஃபுல் இது வேறு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க பாருங்க, அடுத்து பாருங்கள், சும்மா கலரிங்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. இப்போ பாருங்கள், அண்ணன் பாருங்கள் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. சும்மா கண்ணெல்லாம் டிசைன் பண்ணி சும்மா அல்டிமேட்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் தான் பெயிண்ட்ரு. இப்போ பாருங்கள், சும்மா மேலேருந்து பாருங்கள், கோல்டன் கலர் போட்டு மூ தும்பிக்கை பாருங்கள், சும்மா வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. இந்த கை பாருங்கள், இந்த கை பாருங்கள், சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. இந்த பக்கம் சைடில் ரெண்டு கை பாருங்கள், மொத்தம் நாலு கை இருக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்கள், சுற்றியும் இது பாருங்கள், புதுசாக பண்ணியிருக்காங்க, புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், கால் பாருங்கள், கலரிங்லாம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த கலரிங்லாம் பாருங்கள், சும்மா லைட்டாக சும்மா அல்டிமேட்டாக பண்ணியிருக்காரு. இது பாருங்கள், இதுவும் அல்டிமேட்டாக இருக்குது.
இப்போ பாருங்கள், இது இன்னும் கலர் பண்ணி முடிக்கல, பாதியிலே நிற்கிது. அங்கே பாருங்கள், கலரிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது பாருங்கள், சும்மா புது விதமாக இருக்குது, புதுசு புதுசாக. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வியூ காமிக்கிறோம். இது பாருங்கள், கலரிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள், கலரிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் முடிஞ்சிடும் ஃபைனல் டச்லாம். இதெல்லாம் பாருங்கள், இன்னும் கலர் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதில் ஒன்று புக் ஆயிடுச்சாமா, பின்னாடி ப்ளூ கலர் தெரியுது இல்லையா, அதை புக் பண்ணிட்டாங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக செம்மையாக இருக்குதா பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. இன்னும் கலர் பண்ணி முடிக்கல, கலர் பண்ணி முடித்தா செம்மையாக இருக்கும்.